Hi friends, இன்னைக்கு பாருங்க, வணக்கம். ஹலோ நம்ம வியூவர்ஸ்க்கு வணக்கம். ஆ very good.
Hi friends, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா குருவம்பட்டி வந்திருக்கோம். ரொம்ப நாளாக வந்து எங்கேயாவது போகலாம் போகலான்னு பார்த்துட்டு இன்றைக்கி தான் எங்களுக்கு டைம் கிடச்சிது. நாங்கள் இன்றைக்கி தான் நாங்கள் எல்லாம் வந்திருக்கோம். இதுக்கு மேலே நம்ம சேனலில் தொடர்ந்து ஃபன் வீடியோஸும் பாப்பாவோடைய அப்டேட் வீடியோஸும் நம்ம வந்துக்கிட்டே இருக்கோம்.
இப்படி தான் நாங்கள் சொல்லுவோம். ஆனால் நடுவில் ஆறு மாதம் கேப் விட்ருவோம். ஆனால் இனிமேல் வந்து நம்ம Avani Priya யூடியூப் சேனலில் முடிஞ்ச வரைக்கும் அன்னன்னைக்கு எடுக்கிற வீடியோஸை அப்பப்போ போட்டலாம். அப்போ தான் வந்து ஏன்னா தே தேக்கி தேக்கி வச்சு நிறைய பெண்டிங் ஆகிப்போச்சு. ஸோ இனிமேல் வந்து அப்பப்போ எடுக்கிற வீடியோஸ் அப்பப்போ நாங்கள் அப்லோட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஒரு முடிவு பண்ணியிருக்கோம்.
முடியும்
சேனல் ஓனர் கொஞ்சம் ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதனால பாப்பா இருக்கனால எல்லாருக்கும் டைம் பிஸியாக இருக்கா, அதனால் வந்து நிறைய வீடியோஸ் போட முடியல. Avani Priya சேனலில் இனிமேல் வீடியோஸ் வருமா?
தொடர்ந்து வரும் மக்களே, நீங்கள் தொடர்ந்து பாருங்கள், எங்களுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஆமாம், ஏன்னா வந்து ரொம்ப நாளாக வீடியோ போடாதனால வியூஸ் போக மாட்டாங்குது. ஒன்று ரெண்டு ஷார்ட்ஸ் நாங்கள் போட்டு பார்த்தோம். ஸோ இனிமேல் மறுபடியும் நீங்கள் தான் வந்து இதை கிளர்த்து எழ வைக்கணும் இந்த சேனலை. ஸோ உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு தேவை. டாட்டா பாய்.
நாங்கள் செல்ஃபிலாம் எடுத்து முடிச்சோடனே பக்கத்தில் பார்த்தா குடுகுடுன்னு என்னமோ ஓடுற மாதிரி இருந்தது. கடைசியாக பார்த்தா அது மயில். அவ்வளோ அழகாகவும் அருமையாக இருந்தது அந்த மயில் பார்க்கவே. நான் கொஞ்சம் தூரத்தில் தான் பார்த்துருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பக்கத்தில் ஒரு ஏழு அடி தான் போ ஓடி போனால் பிடிக்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனால் ரொம்ப அழகாக இருந்தது. அது பாட்டுக்கு போகுது சுற்றி சுற்றி ஆளுங்களை பார்த்து பயமே இல்லை மயிலுக்கு. அவ்வளோ அழகாக அது பாட்டு நிதானமாக போனது. அவ்வளோ க்ளோஸாக பார்த்தது அது ஒரு மயில் மட்டும்தான்.
நீ ஒரு இன்ஜினியர் பிரியா, பார்வையிலே ஏழு அடின்னு சொல்லிட்ட பத்தியா?
அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா புள்ளிமான் பார்த்தோம். நாங்கள் புள்ளிமான்லாம் வந்து கொஞ்சம் ரெண்டு தான் பார்த்தோம். ஏன்னா அந்த கொஞ்சம் மழை டைம்னால எல்லாம் உள்ளே போயிடுச்சே என்னன்னு தெரில. ஆனால் இல்லை, அது முடிச்சுட்டு நாங்கள் அப்படியே வர்றப்ப நானும் பாப்பா இவர் மூணு பேர் சேர்ந்து தொட்டியில் தூரியை பார்த்துட்டாங்க. அந்த தூரியை பார்த்துட்டு என் பொண்ணு விடவே இல்லை. எனக்கு ஹைட்டு வேறு பத்தலை, என்னால் தானாகவும் ஆட முடியல. அப்புறமேட்டு இவரை தான் ஆட வச்சேன். அப்புறமேட்டு அப்பாவும் பொண்ணும் கொஞ்சம் நேரம் தூரி விளையாண்டாங்க. விளையாண்டுட்டே இருக்கிறப்ப பக்கத்தில் ஒரு சவுண்டு கேட்டது. என்னன்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு கப்புள்ஸ் வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க தூரி. அவங்கள பார்த்துட்டு என் பொண்ணு அவங்களையே தான் பார்க்குறா. ஏன் ஃபோ நான் ஃபோட்டோ எடுக்கிறேன், என்னையும் பார்க்கவே மாட்டேங்கிறா. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு புரியலை, என்னடா இது அப்படின்ட்டு. அப்புறமேட்டு அவளே தனியாக வந்து நான் தொட்டியில் உக்காரேன்னு ராடி பிடிச்சி தனியாகவும் உட்கார வச்சு ஆட்டினோம்.
ஆமாம், ஊஞ்சலில் நம்ம ஏஞ்சல் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணாங்க, ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. தனியாகவும் விளையாடணுமா அந்த மாதிரி.
அவளுக்கு குஷி தாங்கலைங்க. அவ்வளோ ஒரு ஊஞ்சல்லாம் அவ்வளோ பிடிக்குது போல இருக்கு நம்ம பாப்பாவுக்கு.
அது மட்டும் இல்லாமல் அந்த பக்கமாக எங்களுக்கு ஊஞ்சலுக்கு அப்புறமா அடுத்தது அந்த சர்க்கிள் ஓடுறது ஸ்லைடர்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாமே கூட இருந்துச்சு.
ஆமாம், அது வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவும் பொண்ணும் அவ்வளோ விளையாண்டாங்க. பொண்ணு என்ஜாய் பண்ணாலோ இல்லையோ, அப்பா வந்து குழந்தையாவே மாறிட்டாரு.
இது வந்து ரொம்ப நாள் கழித்து நம்ம போனதுனால எனக்கு ஒரு பயமாக இருந்துச்சு. பாப்பாவை தனியாகவும் அங்கேருந்து விட முடியாது, ஏன்னா ஒவ்வொரு ஸ்லைடும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும், சல்லுன்னு வழுக்கிட்டு வந்துடும். அதனால் வந்து நான் பாப்பாவை மடியில் வச்சுட்டு வரப்போ ரெண்டு கையும் அந்த சைடில் பிடிச்சிட்டு தான் நான் ஃபஸ்ட் டைம் இது பண்ணேன். அதுக்கப்புறமா ரொம்ப பயமாக இருந்துச்சு. அதனால் பாப்பாவை கொஞ்சம் பாதியிலேருந்து அப்படியே விட்டு விட்டு படுக்க வச்சு ஏதோ பண்ணோம். பாப்பாவுக்கு ரொம்ப அது குஷி. அதில் வேறு அது என்ன சொல்கிறது, இந்த வீடியோ நாங்கள் ஆடியோ கட் பண்ணுற ரொம்ப பக்கத்தில் சவுண்டாக இருந்தனால சொய் சொயின்னு வேறு வாயில் ஒரு எஃபெக்ட் கொடுத்துட்டு அதில் வந்து விளையாடுவாங்க.
அவளே மியூசிக் போட்டுக்கிறா, பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டுக்கிறா. அந்த அளவுக்கு வந்து அவளுக்கு அந்த பிடிச்சிருந்தது. அப்புறமேட்டு சர்க்கிள்லேயே நிறைய டிஃப்ரெண்ட்டாக வச்சுருந்தாங்க. இது வந்து ரவுண்டாக இருந்தது இந்த சர் இந்த சர்க்கிள்.
கொஞ்சம் ஹைட் அதிகமாக.
அப்புறமேட்டு வந்து ட்ரையாங்கிள் இருந்தது. அப்புறமேட்டு அந்த கயிறாட்டம் பிடிச்சிட்டு ஏற மாதிரியே சர்க்கிள்லாம் வச்சுருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது.
இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நிறைய பார்க் நம்ம டவுனுக்குள்ளே இருக்க பார்க்லேயும் இருக்கும். ஆனால் இந்த குருவம்பட்டி பார்க்கில் இருக்கிற இந்த மாதிரியான கேம்ஸ் எல்லாமே ஸ்பெஷல். என்னென்னா சுற்றி நம்ம ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் அங்கே அழகாக கிடைக்கும். வீட்டிலே இருக்கிறதுக்கு Salem மக்கள் குருவம்பட்டிக்கு போயிட்டு வரலாம். ஐம்பது ரூபா தான் சார்ஜ் பண்ணுறாங்க டிக்கெட். நாங்கள் ஒரு டென் மந்த்துக்கு முன்னாடி போனோம். அதுக்கும் இப்போக்கும் நிறைய வித்தியாசம். நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. ஃபுட் ஐட்டம்ஸ் எதுவும் உள்ளே கொண்டு போகிறதுக்கு அலோவ் பண்ணுறதில்ல. ஏன்னா வந்து மிருகங்களுக்கு அந்த பிளாஸ்டிக் கவர் அது இதுன்னு போட்டு விட்டு வந்துடுறாங்க. பேக்கை செக் பண்ணிட்டு தான் அனுப்புகிறாங்க. ஸோ வீட்டிலேருந்து உணவு சமைச்சு அங்கே கொண்டு போய் சாப்பிட்லாம் அப்படிங்கிற எண்ணத்தை மட்டும் நீங்கள் கைவிட்டுருங்க.
ஆமாம் மக்களே, அங்கே வந்து ஃபுட்டு not allowed. நம்ம சாப்பிட்றதா வெளியே வந்து தான் சாப்பிட்ணும்.
எங்களோட குருவம்பட்டி ட்ரிப் இனிதே நிறைவு பெற்றது. பாப்பா செம்ம என்ஜாய் பண்ணாங்க.
பாருங்க, எங்கள் வாரிசு அடுத்தது பேச ஆரம்பிச்சிட்டா.
அடுத்தது ஆமாம், பிரியா வந்து இன்றைக்கி Salem டவுன்லேருந்து குருவம்பட்டி வரைக்கும் ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் டூ வீலரை ஓட்டிகிட்டு வந்தாங்க. நாங்கள் புது வண்டி வாங்கிட்டோம். அதை கூட நாங்கள் இன்னும் அப்டேட் பண்ணல. ஃபஸ்ட் டைம் வந்து பிரியா த த வந்து எங்களெல்லாம் வச்சு ஓட்டிகிட்டு வந்திருக்காங்க. பெரிய விஷயம். த நானே ஓட்டுறேன்னு சொல்லிட்டு வாங்கினாங்க. நானும் விட்டுட்டேன். ஸோ நல்லா ஓட்டினாங்க. ஃபஸ்ட் டைம் ட்ரிப்பும் நல்லா இருந்துச்சு. குருவம்பட்டி என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒன் இயர் கழிச்சு வரோம். பாப்பாவும் ஜாலி ஜாலியா பாப்பா ஜாலியா?
ஜாலியா.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் அப்படியே டாட்டா பாய் வீட்டுக்கு போகிறோம்.
பாய் ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
ஆமாம், பாய் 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 இலக்கோ tata.
டாடா தோஸ்தா.
Ah good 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 good.